இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இவரால் ஓட்டு நமக்கு குறைஞ்சிருமோன்னு எண்ணி அவர் மகிழ்ச்சி அடையணும். அவர் எதுக்காக நீக்கியிருக்காங்கன்னா, தலைமறைவாக இருக்கார், போலீஸ் எஃப்ஐஆர் போட்டாங்க, ஓடி போயிட்டார். பாஜக அணுகினால் இந்த நிதி நிறுவனத்தின் தலைவர் வேட்பாளராக இருக்கிற அந்த தொகுதியிலிருந்து பணம் உங்களுக்கு வந்துவிடும் அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. எங்களுக்கெல்லாம் நிதி தராமல் அவர் பாட்டுக்கு அவர் செலவு பண்ணிட்டு இருக்காருன்னு இந்த கோபம் சிவகங்கையில் மட்டுமல்ல தென்சென்னையில் எதிரொலிக்கப் போகிறது என்று எழுதுகிறார்கள். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பெயரை கேட்டோடனே நீங்கள் கோயம்புத்தூர் வாக்காளர் தானே அப்படின்னு அடுத்த கான்வர்சேஷன் போகுது. அப்போ என்ன பேசுவாங்கன்னா, நாங்கள் பாஜகவுக்காக பேசுகிறோம், அண்ணாமலைக்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டும். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கார் அந்த இன்சார்ஜ் கிட்ட, தயவு செய்து வார் ரூம்னு சொல்லாதீங்க, இது வந்து பிபிஓ ஆஃபீஸ்ன்னு சொல்லுங்கள். இடி வரணும், ஐடி வரணும், சிபிஐ வரணும், ஆனால் இதுவரை வந்ததாக தெரியவில்லை. அவர் நயினார் நாகேந்திரன் வேட்பாளர் இல்லாததால் எல்லா நிர்வாகிகளும் ஜாலியாக இருக்காங்க. ரெண்டாவது, பூத்துக்கு போக வேண்டிய பணம் அவர்கள் கைக்கு வருகிறது, யாரும் செலவு செய்வதில்லை, அடுத்தவர்களுக்கு கொடுப்பதில்லை.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜக செயலாளர், அது தொப்பம்பட்டி மேற்கு மாவட்ட ஒன்றிய பார்வையாளரும் இருக்கிறாரு மகுடீஸ்வரன். இவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க பாஜகவிலிருந்து. ஆனால் பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய பாமக வேட்பாளர் திலகபாமா வருத்தப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவருடைய பணி தேர்தல் நேரத்தை இல்லாமல் போகிறதுனால அந்த வருத்தம் இருக்கா அவங்களுக்கு?
உண்மையிலே திண்டுக்கலுடைய பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் மகிழ்ச்சி அடையணும். இப்படிப்பட்ட நபர் செலவு செய்கிறார். இந்த அம்மா வருத்தப்படுறதுக்கு காரணம், தேர்தல் செலவுகளை செய்து கொண்டிருக்கிறார், ஒரு டீமை கூட்டு வரார் பாஜகவிலிருந்து. அப்படிப்பட்ட ஒரு ஊழியர் வந்து நமக்கு இல்லைன்னு வருத்தப்படுறதை விட இவரால் ஓட்டு நமக்கு குறைஞ்சிருமோன்னு எண்ணி அவர் மகிழ்ச்சி அடையணும். அவர் எதுக்காக நீக்கியிருக்காங்கன்னா, அவருடைய மனைவி மகுடீஸ்வரன் வந்து மேற்கு மாவட்ட செயலாளர் தான். அவருடைய மனைவி புஷ்பத்தூர் கிராம பஞ்சாயத்துடைய தலைவர் நம்ம செல்வராணின்னு. இந்த அம்மாவுடைய கணவர் என்ற அடிப்படையில், பஞ்சாயத்து தலைவருடைய கணவர் என்ற அடிப்படையில் அங்கே ஊர் ஜபர்தஸ்த் பண்ணுறார். எங்கே போனாலும் ஆய்வுக்கு போகிற மாதிரி போகிறதெல்லாம். இன்று காலை என்ன நடந்திருக்குன்னா, அந்த காலை உணவு திட்ட பணிக்காக செல்கிற ஒரு பெண் ஊழியர், அவங்க வந்து காலையில் வேலைக்கு போயிட்டுருக்காங்க 7 மணிக்கு. இவர் வந்து மோட்டர் பைக்கில் வந்திருக்கார். வந்துட்டு காலை அங்கே வந்து செக் பண்ணோம் உணவு வேலைகள்லாம், வண்டியில் ஏறுங்கன்னு இருக்காரு. அந்த அம்மா பஞ்சாயத்து தலைவர் கணவர் என்ற முறையில் வண்டியில் ஏறி உக்காந்துட்டாங்க. நேராக பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. என்ன பள்ளிக்கூடம்னா புஷ்பத்தூர் கிராமத்திற்கு உட்பட்ட உட்கடை கிராமம் சாமிநாதபுரத்தில் உள்ள அரசு துவக்கப்பள்ளி. இந்த துவக்கப்பள்ளியில் வேலை செய்கிறவங்க தான் அந்த பெண் ஊழியர். இவர் போய் நேராக என்ன பண்ணுறாரு, எல்லாம் கணக்கு காட்டுங்க, நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்க, காய்கறி காட்டுங்க, பருப்பு காட்டுங்க, அரிசி காட்டுங்கன்னு பேசிகிட்டே இருக்கும்போது அந்த அம்மா கையில் ஏதோ அடிப்பட்ட காயம் இருக்கிறது. அந்த காயத்தை பட்டு என்ன கையில் அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கையை பிடிச்ச உடனே அடுத்து என்ன நடக்க போது அந்த அம்மாவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அம்மா சத்தம் போட்டுக்கிட்டே வெளியே ஓடி வராங்க. இந்த மாதிரி வந்து என்னை வந்து தப்பாக நடக்க முயற்சித்தான்னு. உடனே அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் ஓடி உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே வந்த பிறகு மகளிர் சுய உதவிக்குழுடைய லதா என்பவர் வந்து பிடிஓ கிட்ட ஃபோன் பண்ணி தாசில்தார் போலீஸ் எல்லாம் வந்த உடனே புகார் கொடுத்துட்டாங்க. புகார் கொடுத்த உடனே காலையிலே ஒரு குடிபோதையில் இருந்திருக்கிறார். யார்? மகுடீஸ்வரன். இது இப்போ என்ன பிரச்சனைனா, இவர் வந்து எல்லாரோடையும் நெருங்கிய தொடர்பு இருக்கிற மத்தியில், அதுவும் டெல்லியில் ஒரு மத்திய அமைச்சருடன் தொடர்பு இருக்கார். அவர் படம்லாம் இருக்குது. திண்டுக்கல்லுக்கு பாஜக வேட்பாளர் சீட்டு கேட்டிருக்கார். அயோத்தி ராமர் கோயில் பிரதிஷ்டை விழாவில் ஒரு 50 பேரை செலவு பண்ணி கூப்பிட்டு போயிருக்கார் ஏசி பஸ்ஸில். அப்போ எந்த அளவுக்கு வசதியாக இருப்பார்? சீட்டு கேட்டிருக்காரு, கோயிலுக்கு இவ்வளோ பேர் கூப்பிட்டு போயிருக்காரு. டெல்லிக்கு சர்வசாதாரணமாக 2 மாதங்களுக்கு ஒரு முறை சென்று அங்கே இருக்க டெல்லி விஐபி சந்திக்கிறார்னா இவருடைய வலிமை என்ன? இப்போ இந்த நேரத்தில் அவர் சஸ்பெண்ட் ஆகியிருக்கார், தலைமறைவாக இருக்கார், போலீஸ் எஃப்ஐஆர் போட்டாங்க, ஓடி போயிட்டார். இவர் இருந்து இந்த அம்மாவுக்கு கிடைக்கிற ஓட்டால் என்ன பயன் இருக்குமா? இப்போ இந்த மாதிரி சிக்கல் நேரத்தில் அவராக மாட்டிக்கிட்டேன்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அவர் அப்படிப்பட்ட ஒரு செயல் வீரர் இல்லைன்னு வருத்தப்படுறது தப்பாக தான் போய் முடியும்.
சென்னை மயிலாப்பூர் இந்து நிதி நிறுவனம் இங்கு முதலீடு செய்தவர்கள் பணத்தை திரும்ப கேட்டு அதிக அளவில் வந்து கொண்டு இருக்காங்கன்றாங்க. அப்படி என்ன சிக்கல்? திடீர்னு இது இவ்வளோ தூரம் பணத்தை கேட்டு ஒரே நேரத்தில் வர வேண்டிய அவசியம் என்ன எழுந்திருக்குது?
இந்த கேள்வியில் கூடுதலாக என்னென்னா, இந்த நிதி நிறுவனத்தில் சிக்கல் ஏற்பட்டால் பாஜகவை அணுகவும், பாஜகவை அணுகினால் இந்த நிதி நிறுவனத்தின் தலைவர் வேட்பாளராக இருக்கிற அந்த தொகுதியிலிருந்து பணம் உங்களுக்கு வந்துவிடும் அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. ஆக்சுவலி சென்னை மயிலாப்பூர் இந்து நிதி பர்மனன்ட் ஃபண்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. 150 வருஷமாக இருக்கிற கம்பெனி. 525 கோடி ரூபாய் டெபாசிட் மட்டும் இருக்குது. அப்படிப்பட்ட நிறுவனத்தில் அங்கே மந்தவெளி, மயிலாப்பூர் மட்டுமல்ல, சென்னையில் இருக்கிற பரவலான பகுதிகளிலிருந்து டெபாசிட் செய்கிற அளவுக்கு பிரசித்தி பெற்ற நிதி நிறுவனம். இந்த நிதி நிறுவனத்தில் டெபாசிட் முற்றியதும் வட்டி தரணும். அந்த வட்டி தருகிற நாட்கள் தள்ளி போகிறது என்ற பிரச்சனை கொஞ்ச நாளாக வெடிச்சு கொண்டே இருக்குது. அவ்வப்போது சில பிரச்சனைகள் வெடிக்கும். இப்போ என்னென்னா, இந்த நிதி நிறுவனத்தின் தலைவராக இருக்கிற தேவநாதன் யாதவ் தான் பாஜகவுடைய கூட்டணி கட்சி வேட்பாளராக தாமரை சின்னத்தில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிடுகிறார். அங்கே என்ன பரவிருச்சுன்னா, இந்த பர்மனன்ட் ஃபண்ட் கம்பெனி நிதி கம்பெனிலேருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு சிவகங்கையில் வேலை பார்க்குறாரு, அதனால தான் வந்து பணம் கொடுக்குறது டிலே ஆகுது, டேட் முடிஞ்சதுன்னா டெபாசிட் திருப்பி தர முடியவில்லை, மேலும் வாடிக்கைதாரர்களுக்கு வட்டி பணம் திருப்பி தர முடியவில்லை, நாட்கள் கடத்துகிறார்கள், ஒரு 2 மாதம் கழித்து வட்டி வாங்கிக்கங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த மயிலாப்பூர் பர்மனன்ட் நிதியோட பணம் சிவகங்கையில் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று புரளி வந்துடுச்சு. அதை நம்பி மக்கள் வந்து சாரி சாரியாக வந்தவுடன் எல்லாரும் என்ன எழுதுகிறாங்க ட்விட்டரு, இந்த வேட்பாளர் தான் சிவகங்கையில் போட்டியிடுகிறார், நீங்கள் அணுக வேண்டிய கட்சி பாஜக, பாஜகவை பிடியுங்கள், உங்களை 525 கோடி ரூபாய் திரும்ப வந்துவிடும். இப்படி போடுவதால் அங்கே தேவநாதன் யாதவுக்கு நெருக்கடி முற்றுகிறது. இப்போ பிரச்சாரத்தை விட்டு அவர் ஓடி வந்து இங்கே சமாதானம் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒரு 15-20 வருடங்கள் தலைவராக இருக்கார். ஸோ நிச்சயமாக இது வதந்தியாகத்தான் இருக்கக்கூடும். ஆனால் பணம் கொடுப்பதில் தாமதம் ஏற்படுவது என்பது நிச்சயமான விசாரிக்க வேண்டிய புகார் தான். இந்த மாதிரி காலகட்டத்தில் இவர் பெயருக்கு ஏற்படுகிற களங்கம் சிவகங்கையில் எதிரொலிக்கும், பாஜக கடுமை எதிரொலிக்கிறது. குறிப்பாக மயிலாப்பூர் தொடங்கி நங்கநல்லூர் வரை அந்த நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்துகிற ஏகப்பட்ட பேர் பிராமண வகுப்பை சார்ந்தவர்கள். இவர்கள்லாம் பாஜக மேலே கோபம் கொண்டு இப்படிப்பட்ட நபருக்கு நீங்கள் சீட்டை கொடுத்துருக்கீங்க, இந்த ஃபண்டு கம்பெனியோட தலைவர் அவர், எங்களுக்கெல்லாம் நிதி தராமல் அவர் பாட்டுக்கு அவர் செலவு பண்ணிட்டுருக்காருன்னு இந்த கோபம் சிவகங்கையில் மட்டுமல்ல தென்சென்னையில் எதிரொலிக்கப் போகிறது என்று எழுதுகிறார்கள். கண்டிப்பாக இந்த பிரச்சனை உடனடியாக அவர் தலையிட்டால் தான் அவர் தப்பிக்க முடியும்.
இந்த ஏடிஎம் கார்டு பின் நம்பர்லாம் கேட்டு இந்த வங்கி மோசடியில் ஈடுபடுற நபர்கள் இருப்பாங்க. அதில் குறிப்பாக பேசுகிறதே வந்து இந்த நார்த் இந்தியன் ஸ்லாங்கில் பேசுவாங்க. அந்த மாதிரி கோவை தொகுதியிலையும் வந்து வாக்குகள் கேட்கறதுல இந்த மாதிரி பேசி செமையாக வாங்கி கட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்கு கேட்பது ஒரு குற்றமாக இருக்குமா?
அண்ணாமலைக்காக வார் ரூம் கோயம்புத்தூரில் அங்கங்கே செட் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த விவகாரத்தை வந்து வெளியே சொல்ல மறுக்கிறார்கள். காரணம், அது வேட்பாளருடைய செலவு பட்டியலில் போய் சேர்ந்துடும். ஒரு 5-6 இடத்துல வார் ரூம் செட் பண்ணி அங்கே வந்து டெய்லி ஒரு 20 பேர் டேர்ன் டியூட்டி 3 ஷிஃப்ட்டு போட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சில பேர் வந்து எதிரடி வேட்பாளருக்கு கவுண்டர் கொடுக்குற அந்த மீம்ஸ் போடுறது, வீடியோ வெளியிடுவது, அப்புறம் எதிர்கட்சிகள் செய்கிற அந்த நையாண்டிகளுக்கு பதிலடி கொடுப்பதற்கு ஒரு டீமு. இது மட்டுமல்ல, அங்கே கோயம்புத்தூர் தொகுதியில் இருக்கிற வாக்காளர்களுடைய டெலிஃபோன் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் கிடச்சிருக்கு. அதை வச்சுக்கிட்டு இவங்க டெலிஃபோனில் ஃபோன் பண்ணோம். இந்த வாடிக்கையாளர் மையத்துலேருந்து பேசுவாங்க தெரியுங்களா, நீங்களே ஒரு சொன்னீங்களே, வங்கிகளிலிருந்து நார்த் இந்தியாவில் பேசுவான்.
ஆமாம்
சார் நீங்கள் இந்த வங்கியிலே கணக்கு வச்சுருக்கீங்க, நான் மேனேஜர் பேசுகிறேன்.
ஆமாம், ஏடிஎம் பின் நம்பர் சொல்லுங்கள் பட்டு, அதுவும் கிளம்புற நேரத்தில், அவன் அவசரமாக போகிற நேரத்தில்.
பின்ன ஆமாம், கடைசி அந்த ஏடிஎம் கார்டில் 5 நம்பர் இருக்கும், அந்த 5 நம்பர் சொல்லுங்க, பின்னாடி திருப்புங்க 3 நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லுவோம் தெரியுங்களா.
ம் ஆமாம்.
அந்த மாதிரி இவங்க ஃபோன் பண்ணி, இவங்க கொஞ்சம் பேர் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. சில பேர் வந்து அந்த தமிழ் ஸ்லாங்கில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது. இந்த கன்னடிகா அவங்களுக்கு தமிழ் வந்து கொஞ்சம் கொச்சை மொழியில் பேசுவாங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பெயரை கேட்டோடனே நீங்கள் கோயம்புத்தூர் வாக்காளர் தானே அப்படின்னு அடுத்து கான்வர்சேஷன் போகுது. அப்போ என்ன பேசுவாங்கன்னா, நாங்கள் பாஜகக்காக பேசுகிறோம், அண்ணாமலைக்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டும்னு. இப்படி பேசும்போது வந்து பொதுமக்கள் கட் பண்ணுவாங்க, சில பேர் கேட்பாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, எல்லா நம்பரும் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அதிமுக பொறுப்பில் இருக்கிற நிர்வாகி, திமுக இருக்கிற பொறுப்பில் இருக்கிற நிர்வாகிக்கு ஃபோன் பண்ண எப்படி இருக்கும்? அவர் பாஜகலேருந்து பேசினா எப்படி சகிச்சுப்பாங்க?
ஆமாம்.
அவங்க வந்து கடுமையாக பேசுகிறாங்க.
ம் ம்
ஏ நான் யார் தெரியுமாய்யா, திமுக நிர்வாகியா, இந்த வட்ட செயலாளர், இந்த கிளை செயலாளர் எங்கிட்டே ஃபோன் பண்ணி நீ ஓட்டு கேட்பியா அப்படின்னு திட்டுறாங்க. இது என்ன ஆச்சுன்னா, சில பேர் வந்து தினக்கூலிக்காக வேலை செய்கிற இளைஞர்களும் உண்டு. அதில் சில பேர் ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு வேலையை விட்டு நிற்கிறாங்க. ஸோ இவர்கள் வெளியே போய் வார் ரூமில் டோஸ் வாங்கிட்டோமே, இதை போய் வெளியே சொன்னாங்கன்னா நமக்கு கெட்ட பேர் வரும். இந்த இடத்துல வார் ரூம் இருக்குது, அங்கே எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, அங்கே என்ன மாதிரி செட்டப் இருக்குது, இது வந்து இந்த செலவுக்கான எல்லா விவரங்களை எடுத்து நம்ம வேட்பாளர் தலையில் போட்டு விட்டால் நமக்கு சிக்கலாக பதில் சொல்ல முடியாது, கணக்காட்ட முடியாதுன்னு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அந்த இன்சார்ஜ் கிட்ட, தயவு செய்து வார் ரூம்னு சொல்லாதீங்க, இது வந்து பிபிஓ ஆஃபீஸ்ன்னு சொல்லுங்கள், ஏன் வார் ரூம்னு சொல்கிறீங்க, இவனுக்கு திட்டு வாங்கிட்டு வேலையை விட்டு போகிறவன் வெளியே போய் தப்பாக சொல்லி நம்ம மாட்டிக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். இது மட்டுமல்ல, ஒரு அண்ணாமலை என்ன செய்கிறாருன்னா, முதல் தலைமுறை வாக்காளர்கள், இளம் தலைமுறை வாக்காளர்களை குறிவைத்து அங்கே இருக்கிற கல்லூரிகளில், பள்ளிகளில் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் ஒரு இது நடத்துகிறார். கருத்தரங்கம், கிரிக்கெட் போட்டி, செமினார், காலேஜ் கிரவுண்டில் போட்டி நடக்குது. இது எல்லாமே பாஜக தரப்பில் செய்வதாக திமுக குற்றம் சாட்டுகிறாங்க. இப்போ கூட 2 நாள் முன்னாடி விக்ஷித் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம், மத்திய அரசு திட்டம், அதன் பெயரில் ஒரு பிரபல கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சி. அங்கே வந்திருப்பவர்கள் மத்திய இணையமைச்சர், அப்புறம் மத்திய துறை அதிகாரிகள்லாம் வந்து நீங்கள் பாஜக பற்றி என்ன பேசுவாங்க, அந்த சாதனை பற்றி பேசும்போது அந்த இளம் தலைமுறை கல்லூரி மாணவர்களுக்கு வந்து என்ன நினைப்பாங்க, ஓ பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு தான் அந்த பிரச்சாரம் இருக்குது. இது குறித்து திமுகவினர் புகார் கொடுத்துருக்குறாங்க. அது சம்மந்தமாக கலெக்டர் வந்து விசாரிக்கிறார்.
ஒரே பரபரப்பாக இருக்கக்கூடிய விஷயம், நயினார் நாகேந்திரனிடம் பணிபுரியும் ஊழியரிடமிருந்து 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்திருக்கிறாங்க. 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதால் திருநெல்வேலியில் தேர்தல் நடக்குமா ரத்தாகுமா?
எல்லாருக்கும் இந்த சந்தேகம் இருக்குது, உங்களுக்கும் அந்த சந்தேகம் வந்திருக்குது, தப்பு இல்லை. ஆனால் அவர் நயினார் வந்து பாஜக ஆளுங்கட்சி வேட்பாளர், அந்த தேர்தல் ரத்து செய்வார்களான்னு தெரில. இதே வேலூர் மாவட்டத்தில் 2019 அமைச்சர் துரைமுருகனுடைய மகன் கதிரானந்தன் இருக்கும்போது என்னாச்சு, 13 கோடி நெருக்கம் வச்சாங்க. உடனே வந்து இடி வந்தாங்க, சிபிஐ வந்தாங்க, ஐடி வந்தாங்க, எல்லாரும் வந்து இன்னும் அந்த கேஸ் நடந்துகிட்ருக்கு. சிபிஐ வந்து அந்த வழக்கை விசாரித்து கொண்டிருக்காங்க. அதில் புத்தம் புதிய நோட்டுகள் வேலூரில் பிடித்தப்பட்ட அந்த தொகை 13 கோடி ரூபாய் உடனே ரத்து பண்ண.
இப்போ இதுக்கு ஈடி வராதா?
இங்கேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, இங்கேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, இடி வரணும், ஐடி வரணும், சிபிஐ வரணும். ஆனால் இதுவரை வந்ததாக தெரியவில்லை. அவர் நயினார் நாகேந்திரன் வலிமை மிக்க பாஜக வேட்பாளர், என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் கிடையாது.
தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி போட்டிடுறாங்க. ஆனால் அங்கே திமுக நிர்வாகிகளிடையே பேச்சு என்னென்னா, திமுகவுடைய பணி சுணக்கமாக இருக்கிறது, அதனால் வெற்றி பெறக்கூடிய அந்த வாக்கு வித்தியாசம் குறையும் அப்படின்னு ஒரு தரப்பு பேசிக்குது. இந்த தகவல் உண்மைதானா?
நிச்சயமாக உண்மை. அதாவது கனிமொழி அவர்கள் நிச்சயமான வெற்றி என்று கருதி அவர் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரத்துக்கு வந்துவிட்டார். அந்த இடத்துல போதுமான பிரச்சாரம் செய்து விட்டோம் போதும்னு நினைக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, திருநெல்வேலி தொகுதியில் நயினார் வெற்றி பெற்று விடுவார். நயினாரிடம் வந்து பல திமுக முக்கிய பிரமுகர்கள் பணம் பெற்றுக்கொண்டு வேலை செய்வதில்லை என்ற புகார் திமுக தலைமைக்கு வருது. உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற பொறுப்பில் இருக்கிற அனிதா ராதாகிருஷ்ணனை தூக்கி நெல்லைக்கு போடுறாங்க. நீங்கள் இங்கே வந்து வேலை பாருங்கள், அங்கே வேலை பார்க்காதீங்கன்ட்டாங்க. இப்போ அங்கே என்ன பிரச்சனைனா, அங்கே 2 அமைச்சர்கள் இருக்காங்க. ஒன்று அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூர் இன்சார்ஜ், தூத்துக்குடி கீதா ஜீவன். இவங்க 2 பேர் அவங்க டீம் வேலை பார்ப்பாங்க. இப்போ நெல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அதிமுக மற்றும் பிற கட்சிகள் எப்படி வேலை செய்யாமல் சுணக்கமாக இருக்கிறதோ அதை விட மோசமாக இருக்கிற தூத்துக்குடி. காரணம், ஒரு வேட்பாளர் அங்கிருந்து கிளம்பி வெளியூருக்கு போயிட்டார் பிரச்சாரத்துக்கு. நீங்கள் கேள்விப்பட்ட மாதிரி நானும் கேள்விப்பட்டேன். ஒரு திமுக நிர்வாகிகிட்ட பேசினேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வேட்பாளர் இல்லாததால் எல்லா நிர்வாகிகளும் ஜாலியாக இருக்காங்க. ரெண்டாவது, பூத்துக்கு போக வேண்டிய பணம் அவர்கள் கைக்கு வருகிறது, யாரும் செலவு செய்வதில்லை, அடுத்தவர்களுக்கு கொடுப்பதில்லை. பொறுப்பில் இருக்கிற நிர்வாகிகள் பணத்தை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, வேட்பாளர் நேரடியாக இல்லாததால் எப்படியும் வெற்றி பெறப் போகிறார் கனிமொழி, அப்புறம் நம்ம எதுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு லெத்தார்ஜிக் அலட்சியம். அப்படி இருக்கும்போது இப்படி வேலை பார்த்தால் எப்படி? குறிப்பாக கோயில்பட்டி விளாத்தி குளத்தில் அதிமுக வாக்கு வங்கி அதிகம் சொல்கிறாங்க, வேறு திமுகவில் சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, திருச்செந்தூரும் தூத்துக்குடியும் ஓரளவுக்கு இல்லைனாலும் அமைச்சர் இல்லைனாலும் அவங்க டீம் வேலை பார்க்கும். கீதாஜீவன் டீமும் அனிதாராசன் டீம் வேலை பார்க்கும். அதே நேரத்தில் ஒட்டப்பிடாரத்திலும் ஸ்ரீவைகுண்டத்திலும் நிர்வாகிகள் சுத்தமாக வேலை செய்வதில்லை. எப்படி இருந்தாலும் ஜெயிக்க போகிறாங்க, நம்ம என்னத்தை பெருசாக வேலை செய்யணும், வெயில் காலம், பூத் கமிட்டி பணம் வர வருது, பார்த்துக்கலான்ற அலட்சியத்தில் இருக்கிறார்கள். 3 லட்சத்துக்கு மேலாக வெற்றி பெறுவார் என்று அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டு, பென் ரிப்போர்ட்டு, ஏஜென்சி ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நிச்சயமாக 3 லட்சம் இருக்காதுன்ட்டாங்க திமுக. 2 லட்சத்துக்கு கீழே போயிடும். காரணம், வேட்பாளருடைய நேரடி மேற்பார்வை இல்லை. அவர் இல்லாதனால அமைச்சர்கள் வேலை பார்த்தாலும் நிர்வாகிகள் சுணக்கமாக இருக்கிறார்கள். அவர் ஓட்டு வங்கி சரியும் என்று சத்தியம் வைத்து சொல்கிறார்கள்.
நன்றிங்க சார்.
நன்றி.